விழிப்பாயிருங்கள், ஆயத்தமாயிருங்கள். பொதுக்காலம் 29ஆம் வாரம் புனித இரண்டாம் ஜான்பால் திருத்தந்தை நினைவு. மறையுரை சிந்தனை. இன்றைய நற்செய்தி வாசகத்தின் வழியாக ஆயத்தமாக தயாராக இருக்க நாம் அழைக்கப்படுகின்றோம். நம் வாழ்க்கையில் நெருங்கிய ஒருவரின் இறப்பு அல்லது பொருள் இழப்பு அல்லது துன்ப துயரம், மகிழ்ச்சி, இப்படி பலவிதமான உணர்வுகள் நம்மை ஆட்கொள்கிற போது அவற்றை எதிர்கொள்வதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். இயேசுவின் சீடராக வாழ விரும்புகிற ஒருவர் வாழ்க்கையில் கவலையும் துன்பமும் இருக்கக்கூடாது என்று எண்ணிவிட முடியாது. மாறாக அதனை எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்க வேண்டும். எனவே கடவுள் நம் ஒவ்வொருவருக்குமே வாழ்வு என்கிற மிகப்பெரிய கொடையை தந்திருக்கிறார். கொடையாக பெற்றுக்கொண்ட அந்த வாழ்வை கொடையாக மற்றவர்களுக்கு கொடுத்து வாழ முயற்சி எடுப்போம்.